அடுத்ததா இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து 9th 7th லெசனில் செகண்ட் பார்ட். ஓகேவா? சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணி ஐம்பெரும் காப்பியங்கள் இருக்கு இல்லையா? சிலப்பதிகாரம், மணிமேகலை, அதில் வந்து சீவக சிந்தாமணியும் ஒன்று. இதை எழுதினவர் யாருன்னா திருத்தக்க தேவர். ஓகேவா? திருத்தக்க தேவர் சீவகம், திருத்தக்க தேவர் சீப்பு, சீப்பு வந்து சீப்பு தலைமுடி திருத்தத்துக்கு வந்து தேவைப்படுது. அப்போ சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர் அவரால் எழுதப்பட்டது. ஓகேவா? சங்க இலக்கியங்களுடைய நிகழ்வுகளையும் கருத்தையும் கூறும் தன்னுணர்ச்சி பாடல்களாக அமைந்தன. இப்ப சங்க இலக்கியங்கள் பொறுத்த வரைக்கும் 8 தொகையும் 10 பாட்டும். ஓகேவா? 8 தொகை 10 பாட்டு. இது வந்து என்னன்னா சங்க இலக்கியங்கள். 18 மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனை தொடர்ந்து 18 கீழ்கணக்கு நூல்கள். யார் யாரு? அறக்கருத்துக்களை சொல்றது 18 கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னா யார் யாரு? திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40, இந்த வரிசையில வரும் இல்லையா? இது எல்லாமே வந்து அறக்கருத்துக்களை கூறுவன. பின்னர் ஒப்பில்லாத தலைவன் ஒருவனது வாழ்க்கையை பாடுவனவாய் காப்பியங்கள் உருவாயின. ஒப்பில்லாத தலைவன், ஒரு தலைவரை பத்தி, ஒருவரது அவருடைய வாழ்க்கையை பத்தியும் பாடுவன வந்து காப்பியங்களாக உருவாயின. இவ்வகையில் சீவகனை தலைவனாக கொண்டு தோன்றிய காப்பியம் சீவக சிந்தாமணி. இந்த வரிசையில நம்ம என்ன சொல்லுவோம்? சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் பொறுத்த வரைக்கும் கண்ணகி, அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு, அந்த மாதிரி ஒவ்வொருத்தரை பத்தி சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி இப்ப சீவக சிந்தாமணியை பொறுத்த வரைக்கும் சீவகனை தலைவனாக கொண்டு தோன்றிய காப்பியம் சீவக சிந்தாமணி. இன்பங்களை துறந்து துறவு பூண வேண்டும் என்பதே இக்காப்பியத்தின் மைய கருத்து. கிளைமேக்ஸ்ல, ஓகேவா? கிளைமேக்ஸ்ல என்ன சொல்ல வராங்கன்னா, இன்பங்களை துறந்து துறவு பூண வேண்டும் அப்படின்றதுதான் இதோடைய கருத்து. எதோட கருத்து? சீவக சிந்தாமணியோடது. ஓகேவா? அடுத்ததா இது இவங்க வந்து ஏமாங்கந்த நாட்டின் வளத்தை திருத்தக்க தேவர் வர்ணிக்கும். இவர் ஆட்சி செஞ்ச நாடு, அந்த நாடு எப்படி இருந்துச்சு அப்படின்றத சொல்றதுதான் வந்து திருத்தக்க தேவர். அதுதான் வந்து நமக்கு இப்ப பாடமா கொடுத்திருக்காங்க. ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏமாங்கந்த அந்த நாட்டுடைய வளம் எப்படி இருக்கும், பார் போற்றும், பார்னா உலகமே போற்றும் அந்த அளவுக்கு வளம், செழிப்பு இது எல்லாமே வந்து இங்க இருந்துச்சு. காய்மாண்ட தெங்கின் பழம்பீழ கமுகின் நெற்றி பூமாண்ட தீந்தேன் தொடைக்கீறி வருக்கை போழ்ந்து தேமாங்கனி சிதறி வாழைப்பழங்கள் சிந்தும் ஏமாங்கதம் என்று இசையால் திசை போயது உண்டே அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பார் போற்றும் உலகம். இது என்ன பண்ணும்னா, இந்த ஏமாங்கந்தம் பொறுத்த வரைக்கும் இந்த ஊரு பார்க்க எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நிறைய செல்வ செழிப்பு மிக்கதா இருக்கு. இப்போ நமக்கு வந்து முக்கணிகள் என்ன சொல்லுவோம்? மா, பழா, வாழை சொல்லுவோம் இல்லையா? அந்த வரிசையில இருக்கிற எல்லா வளங்களுமே இங்க இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் தெங்க, காய்மாண்ட தேங்காய், தெங்குனா வந்து தேங்காய். ஓகேவா?
இப்போ இந்த தேங்காய் மரத்துல இருந்து முதிர்ச்சி அந்த தேங்காய் வந்து காயா ஆயிடுச்சு இல்லையா? இப்போ வந்து அந்த தேங்காய் வந்து கீழே விழும்போது பாக்கு மரத்துல பட்டு, இப்ப இங்க கமுகுனா என்னது? பாக்கு மரம். அந்த பாக்கு மரத்துல பட்டு அந்த பாக்கு அந்த இடத்துல இருக்கிற பழம் வந்து பாக்கு மரத்துல இருக்கும் இல்லையா, அது வந்து செதறி அது சேர்ந்து பலா மரத்துல போய் படுது. ஓகேவா? மூணாவதா வந்து என்னதுன்னா வறுக்கை. வறுக்கைனா என்னதுன்னா பலாப்பழம். அந்த பலாப்பழத்துல போய் பட்டு அதுக்கப்புறம் மாங்கனி. ஓகேவா? மாங்காய் மரத்துல போய் படும்போது அங்க இருக்கிற மாங்காய் என்ன ஆகும்? செதறி போயிடும். அந்த மாங்காய் செதறி போயிட்டு அதுக்கப்புறமா அங்க இருக்கிற வாழை மரத்து மேலையும் படுது. வாழை மரத்துலயும் சாஞ்சி கடைசியா போய் கீழே விழுது. ஓகேவா? அதாவது இது எல்லாமே எங்க ஊர்ல இருக்கு. மா, பலா, வாழை, தென்னை, பாக்கு இது எல்லாமே இங்க இருக்கு. எங்க ஊர்ல இல்லாத வளமே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த நாடு எப்படி இருக்கு அப்படின்றது இதுல சொல்லியிருக்காங்க. வாரி வழங்கும் வள்ளல். வள்ளல் கைத்தல மாந்தரின் மால்வரை கொள்ளை கொண்ட கொழுநிதி குப்பையை உள்ளம் இலவருக்கு ஊர்தோறும் உய்த்து உராய் வெள்ளம் நாடு மடுத்து விரைந்ததே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வள்ளல், இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப பணக்காராகவும் செல்வ செழிப்பாகவும் இருந்தாங்க. அப்படி யாராவது எனக்கு பணம் இல்லை, எனக்கு வசதி இல்லை, எனக்கு சாப்பாடு இல்லை அப்படின்னு வந்து கேட்டாங்கன்னா கேட்ட உடனே எடுத்து கொடுக்குற அளவுக்கு தான் அவங்க இருந்தாங்க. ஸோ வள்ளல் கைத்தல மாந்தரின் மால்வரை, செல்வமிக்க நல்லவர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. கொள்ளை கொண்ட கொழுநிதி குப்பையை, அதாவது அந்த மாதிரி இருக்கிற மாதிரி, வெள்ளம்னா என்னது? தண்ணி. அந்த தண்ணி வந்து வெள்ளம் நாடு மடுத்து விரைந்ததே. இப்ப இதோடைய பொருள் வந்து பார்த்தோம்னா, இறந்து கேட்பவருக்கு இல்லை என்னாது, எனக்கு எதுவுமே இல்லப்பா, எனக்கு சாப்பாடு இல்லை, எனக்கு ஏதாவது கொடுங்கன்னு அப்படின்னு கேட்பவர்களுக்கு வந்து இல்லைன்னு சொல்லாம வாரி வழங்கும் செல்வர்களை போன்றது வெள்ளம். அது உயர்ந்த மலையில் இருந்து செல்வ குவியலை சேர்த்து கொண்டு வந்து மேல இருந்து கொட்டுது இல்லையா அந்த அருவி, அப்போ மேல இருந்து கொட்டும் போது செல்வ குவியலை சேர்த்து கொண்டு வந்து ஊக்கமில்லாத மக்களுக்கு ஊர்தோறும் வழங்கும் வகையில் நாட்டினுள் விரைந்து பாய்கிறது. அவங்க எல்லாருக்குமே அது வந்து கொடுக்குது அப்படின்றத இங்க சொல்லியிருக்காங்க. வள்ளல் கைத்தல மாந்தரின் மால்வரை, வள்ளல் வள்ளல் மிக்கவங்களா இருக்காங்க. கொள்ளை கொண்ட கொழுநிதி குப்பையை, அப்போ எல்லா எல்லா இடத்துல இருந்து கொண்டு வர அந்த வாரி வழங்குற இது தண்ணி ஒப்பிட்டு சொல்றாங்க. ஓகேவா? உள்ளம் இல்லவருக்கு ஊர்தோறும் உய்த்து, இல்லைன்னு சொல்றவங்களுக்கு எல்லா இடமுமே கொடுத்து, வெள்ளம் நாடு மடுத்து இருந்தது, அந்த வெள்ளம் தண்ணியானது நாடு முழுவதும் பரவி காணப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மால்வரை அப்படின்னா வந்து பெரிய மலை, அந்த பெரிய மலையிலிருந்து கொட்டுற அருவி மாதிரி. மடுத்து அப்படின்னா பாய்ந்து, கொழுநிதி திரண்ட நிதி.
அடுத்தது மனம் கமழும் கழனி. மனம் கமழும் கழனி, அங்க இருக்கிற வயல்வெளி எப்படி இருக்கு? வயல்வெளி எப்படி இருக்குன்னா நெருமரிப்பு எருமையின் ஒருத்தல். நெறி மறுப்பு, மறுப்புனா என்னதுன்னா கொம்பு. அப்போ வளைந்த கொம்புகளை உடைய எருமை. ஓகேவா? எருமை இனங்களும், செறிமறுப்புனா அழகான கொம்புகளை உடைய எருமைகளும், சிலம்பம் பண், அதாவது ரொம்ப பண்ணுனா என்னது? ஓசை, ரொம்ப அதிகமான ஓசையை எழுப்புது. அப்படி அது ஓசையை எழுப்பும் போது பொறிவரி வராலினம், வரால்னா ஒரு வகை மீன். அந்த மீன் எப்படி இருக்குன்னா புள்ளி புள்ளியா வரி வரியா இருக்கும். அந்த மீன் இனம் வந்து பயந்து போயிடுமா. இறை புக்குடன் வெறிக்கமல் கழனியுள். ஓகேவா? அது பயந்து போயிடும். அந்த மாதிரி அந்த தண்ணிக்குள்ள பயந்து ஓடி போயிடும். அப்படி இருக்கிற இடத்துல அங்க இருக்கிற ஒரு கழனி, அந்த கழனியில வந்து உழுநரல் வெள்ளமே. உழுநர்னா அங்க வேலை செய்யறவங்க எல்லாரும் வெள்ளம் மாதிரி திரண்டு இருக்காங்க. அவ்வளோ ஊர் ஜனங்க இருக்காங்க, அவ்வளோ வயல்வெளி நிறைய இருக்கு. அந்த வயல்ல வேலை செய்யறதுக்கு நிறைய பேர் அங்க இருக்காங்க. அந்த அளவுக்கு மனம் கமழும் கழனி, மனம் அந்த வெறிக்கமல் கழனியுள். அப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெறினா வந்து மனம், மனம் வீசுற அந்த கழனிக்குள்ளார வேலை செய்யற உழுநர் வந்து நிறைய பேர் இருக்காங்க, அது வெள்ளம் மாதிரி இருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. தலைவணங்கி விளைந்த நெற்பயிர். இப்போ நெல்லு விளைஞ்சதுக்கு அப்புறமா அது பார்க்க எப்படி இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சொல்லரும் சூழ்பசும் பாம்பின் தோற்றம் போல. அப்போ சூழ்னா வந்து கரு, அது நல்லா முதிர்ச்சி அடைந்த நெற்கதிர் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா பச்சை பாம்பு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்துச்சு. மெல்லவே கரு இருந்து ஈன்று மேலாளர். மெல்லவே கரு இருந்து, அப்போ கருக்கொண்ட பச்சை பாம்பு போல நெற்பயிர்கள் தோற்றம் கொண்டுள்ளன. நெற்பயிர்கள் கதிர்விட்டு நிமிர்ந்து நிற்பது செல்வம் பெற்ற பக்குவம் இல்லாதவர் தலை நிமிர்ந்து நிற்பது போல் உள்ளது. அப்போ அது எப்படி இருக்கு பாக்குறதுக்குன்னா மெல்லவே கரு இருந்து ஈன்று மேலற. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா செல்வம் பணம் சேர்த்துக்கிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து நாம தான் பெரியவங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி கெத்தா இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சு. செல்வமே போல் தலை நிறுவி தேர்த்த நூல். அதே வந்து கல்விசேர் மாந்தரின் இறைஞ்சி காய்ந்தவையே. அதே மாதிரி அது நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறமா தலை சாய்ஞ்சு இருக்கும் இல்லையா, அப்படி இருக்கும்போது செல்வமே போல் தலை நிறுவி தேர்ந்த நூல் கல்விசேர் மாந்தரின், எல்லாமே படிச்சு முடிச்சாலும் நம்ம கிட்ட ரொம்ப பணிவா நடந்துக்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி இறைஞ்சி காய்ந்தவையே. தலை கவிழ்ந்து இருக்கு. நல்லா படிச்சிருந்தாலும் அவங்க வந்து நமக்கு எல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் பெரியவங்க கிட்ட எவ்வளவு மரியாதையா நடந்துக்குவாங்களோ அந்த மாதிரி இருந்துச்சு. அந்த கரு வளர்ந்து மேல இருந்து பார்க்கும்போது செல்வம் வந்துகிட்டே இருக்கும்போது எப்படி ஒருத்தர் வந்து நிப்பாங்க, ஒரு செருக்கோட இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சு. அதே வந்து அதை தலை தாழ்ந்து இருக்கும்போது மத்தவங்கள மதிச்சு நடந்துக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது தலைவணங்கி விளைந்த நெற்பயிர்.
எல்லாம் ஆயிரம் ஆயிரமாய், எல்லாமே அந்த நாட்டுல இருக்கிற எல்லாமே ஆயிரக்கணக்காக தான் இருந்துச்சு, எதுவுமே கம்மியா இல்லை. அடிசில் வைகள் ஆயிரம், அடிசில்னா சோறு, அரிசி பருப்பு வகைகள் எல்லாமே வந்து ஆயிரம். அறப்புறமும் ஆயிரம். ஓகேவா? அறப்புறமும் வளம் நிறைந்த ஏமாங்க ஊர்களில் நாள்தோறும் கிடைக்கும் உணவு வகைகள் ஆயிரம். அறச்சாலைகளும் ஆயிரம், அறச்சாலைகளும் ஆயிரம் நிறைய இருக்கு. கொடியனார் செய்கோலமும், கொடியனார் அப்படின்னா வந்து மகளிர், மகளிர் மகளிர் வந்து அலங்காரம் பண்ணிக்கிற மண்டபங்களும் நிறைய ஆயிரம் இருந்துச்சு. மடிவு இல் கம்மியர்களோடு மங்களமும் ஆயிரம். மடிவு இல் சோம்பல், சோம்பல் இல்லாம வேலை செய்யக்கூடிய கம்மியர்கள் அந்த கூட்டங்களும் ஆயிரம். இந்த மாதிரி அவங்க இருந்ததுனாலதான் மங்களமும் ஆயிரம், ஆயிரக்கணக்கான இதுல வந்து கல்யாணம் நடக்கும். ஒடிவு இலை வேறு ஆயிரம், ஓம்புவாரின் ஓம்பலே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கம்மியர் ஆயிரம், அதனால் நிகழும் திருமணங்களும் ஆயிரம். ஏமாங்கந்த நாட்டில் தவிர்த்தலின்றி காவல் செய்யும் பாதுகாவலரும் ஆயிரம். அப்ப இங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாதுகாப்பாளர் ஒடிவு இலை வேறு ஆயிரம், ஓம்புவாரின் ஓம்பலே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாம் ஆயிரம் ஆயிரமாய் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாடுகள் சூழ்ந்த ஏமாங்கதம் நற்றவம் செய்வாருக்கு இடம், தவம் செய்வாருக்கும் அஃது இடம், நற்பொருள் செய்வாருக்கு இடம், பொருள் செய்வாருக்கும் அஃது இடம். வெற்றம் இன்பம் விளைவிப்பான் விண்வுவந்து வீழ்ந்ததென மற்ற நாடு வட்டமாக வைகுமற்ற நாடாரே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நற்றவம்னா பெருந்தவம், பெரும் தவம் செய்பவருக்கும் இது ஏற்ற இடம். நற்பொருள் நல்லது செய்பவர்களுக்கு இது ஏற்ற இடம். அந்த மாதிரி இருக்கும். இங்க கிடைக்கிற இன்பங்கள் நமக்கு நிறைய இங்க எல்லாமே கிடைக்குது இல்லையா? அந்த இன்பங்கள் வந்து எப்படி இருக்கும்னா விண்ணுலகத்துல கிடைக்கிற இன்பம் மாதிரி இருக்கும். மற்ற நாடு எல்லாம் நம்மளை சூழ்ந்து பாதுகாத்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி. அப்ப நம்ம விண்ணுலகத்துல எந்த அளவுக்கு நம்ம சந்தோஷமா இருப்போமோ அந்த அளவுக்கு இங்க சந்தோஷமா இருப்போம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஏமாங்க உண்மையான தவம் புரிவோருக்கும் இல்லறம் நடத்துவோருக்கும் இனிய இடம். நிலையான பொருளை தேடுவோருக்கும் நிலையில்லாத பொருட்செல்வத்தை தேடுவோருக்கும் உகந்த இடம். ஏன்னா எல்லாமே இங்க இருக்கு இல்லையா? அதனால நிலையான பொருளை தேடுவோருக்கும் நிலையில்லாத பொருட்செல்வத்தை தேடுவோருக்கும் உகந்த இடம். நாடுகள் சூழ்ந்து இருக்கும் எழில்மிகு சிறப்பு பொருந்திய ஏமாகந்த நாடு வானுலகம் வழங்கும் இன்பம் உலகோர் ஏற்கும் வகையில் தாழ்ந்து மண்ணுலகிற்கு இறங்கி வந்தது போல் திகழ்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இது ஒரு நாட்டோடைய வளம் பத்தி சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தென்னை மரம், வாழை மரம், இந்த மாதிரி முக்கனிகள் இருந்து தென்னை, பாக்கு இது எல்லாமே எங்க நாட்டுல இருக்கு.
வாரி வழங்கும் வள்ளல், ஏழைகளே இல்லை, எது கேட்டாலும் கொடுக்குற அளவுக்கு இங்க இருந்தாங்க. மனம் கமழும் கழனி, கழனி எங்கும் வயல் வீசுற உழவர்கள் வந்து நிறைய பேர் இங்க இருந்தாங்க. நெற்கதிர் பார்க்கறதுக்கு அழகழகா விளைஞ்சி இருந்துச்சு. எல்லாம் ஆயிரம் ஆயிரமா, எது கேட்டாலும் ஒன்று ரெண்டுன்னு இல்லை, எல்லாமே ஆயிரமா இருந்துச்சு. நாடுகள் சூழ்ந்த ஏமாகதம், சுத்தி நாடுகள் இருக்கும்போது எல்லா இடத்துல இருந்தும் எனக்கு பொருள் வந்துட்டு இருந்துச்சு. அந்த அளவுக்கு நாடு வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா இருந்தது அப்படின்னு சொல்லி சீவக சிந்தாமணியில சொல்லியிருக்காங்க. இப்ப சீவக சிந்தாமணியில இருக்கக்கூடிய இலம்பகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 13 இலம்பகங்கள் இருக்கு. நாமகள் இலம்பகம் ஃபர்ஸ்ட் இருக்கிறது நாமகள். நாமகள் நாட்டினுடைய வளம் இதெல்லாம் பத்தி சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு இங்க கொடுத்துருக்கிறதும் இதுதான். ஓகேவா? அடுத்ததா வந்து கோவிந்தையார் இலம்பகம். நாமகள், நாமகள் கோவிந்தையார், கோவிந்தையார் இலம்பகம். காந்தரு வதந்தையார் இலம்பகம். காந்தரு, காந்தரு வதந்தையார், வதந்தை நான் மகளோட கோவிந்தர், கோவிந்தானா நாங்கள் திருப்பதி கோயிலுக்கு போயிருக்கோம், வதந்திலாம் கிடையாது. காந்தரு வதந்தையார், ஓகேவா? வதந்திலாம் கிடையாது, நாங்கள் வந்து மாலைலாம் வாங்கிட்டு போய் சாமிக்கு போட்டோம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? ஷார்ட்டா நாமகள் இலம்பகம், நான் வந்து மகளோட கோவிந்தனை பார்க்க போயிருக்கேன், கோவிந்தர், கோவிந்தையார் இலம்பகம். காந்தரு வதத்தை, வதந்தி ஞாபகம் வச்சுக்கோங்க, அது வதந்தி அப்படின்னா காந்தரு வதத்தை, காந்தரு நான் பார்த்தேன், ஓகேவா? கான் அப்படின்னா வந்து பார்த்தேன் அப்படின்ற மாதிரி. காந்தரு வதந்திலாம் கிடையாது. குணமாலையார்னா மாலை எடுத்துட்டு போய் சாமிக்கு போட்டேன். அதே மாதிரி பதுமையார் கேமசரி, பதுமைனா பொம்மை, அங்க போயிட்டு நம்ம என்ன வாங்கிட்டு வந்தோம்னா ஒரு பொம்மை வாங்கிட்டு வந்தோம், கேசரி சாப்பிட்டோம். ஓகேவா? அப்போ நாமகள் கோவிந்தையார் இலம்பகம் வந்து 13. அதுல என்னென்ன இலம்பகம் இருக்கு சும்மா ஹெட்டிங் மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க, சப்போஸ் 1 மார்க்ல கேட்டாங்கன்னா யூஸ் ஆகும். ஓகேவா? நாமகள் இலம்பகம், கோவிந்தையார் இலம்பகம், காந்தரு வதந்தையார் இலம்பகம், குணமாலையார் இலம்பகம், பதுமை கேசரி. ஓகேவா? கேசரி கேமசரி. ஓகேவா? நாமகள் கோவிந்தை காந்தரு குணம் பதுமை கேசரி. இப்போ கேசரி சாப்பிட்டோமா, கனகாமரம் பூ வச்சுட்டு போனோம், விமலும் என் கூட வந்தான். ஓகேவா? கனகாமரம் பூ வச்சுட்டு போனோம், விமலும் என் கூட வந்தான். மஞ்சள்லாம் வாங்கினோம், மஞ்சள் வாங்கினோம். அந்த மண் மஞ்சள் வாங்கிட்டு நம்ம வந்து திருப்பதியில வந்து செப்பல் போட்டு நடக்க மாட்டோம் இல்லையா? அப்போ மண்ணில் நடந்து வந்தோம். மண்ணில் நடந்து வந்தோம். யார் யார் வந்தாங்க? கேசரி சாப்பிட்டோம், கனகாமரம் பூ வாங்கினோம், விமலும் கூட வந்தாங்க. மஞ்சள்லாம் வாங்கினோம். சுரமஞ்சியார் மஞ்சள் வாங்கினோம். மஞ்சள் வந்து எதுலேருந்து விளையுதுன்னா மண்ணுலேருந்து விளையுது. மஞ்சள் மண்ணுலேருந்து விளையுது. பூவும் பூ வந்து சாமிக்கு போட்டோம் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்தது இலக்கணையார் முக்தி. கடைசியா வந்து இலக்கணையார் முத்தி. முத்தி நம்ம போய் சாமி பார்த்துருந்ததால முத்தி அடைஞ்ச மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ இது வந்துட்டு சீவக சிந்தாமணியோட இளம்பகங்கள் மொத்தம் 13. இதுல காந்தரு வதந்தியார், குணமாலையார், பதுமையார், கேமசரியார், கனகமாலையார், விமலையார், அப்புறம் எத்தனாச்சு? 1 2 3 4 5 6 7 சுரமஞ்சியார், இலக்கணையார். இவங்க 8 பேருமே சீவகனோட மனைவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதுல இருக்கிற எல்லாமே பொண்ணுங்களோட பேருன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இதுல வந்து மொத்தம் 8 பேரை வந்து சீவகன் கல்யாணம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இவங்க எத்தனை பேரை கல்யாணம் பண்ணதுனாலதான் இந்த நூல் சீவக சிந்தாமணி அப்படின்ற நூல் வந்து மனநூல் எனவும் அழைக்கப்படுகிறது. ஓகேவா? அடுத்தது நூல் குறிப்பு. சீவக சிந்தாமணி ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று. சிலப்பதிகாரம், மணிமேகலை இந்த வரிசையில சீவக சிந்தாமணியும் ஒண்ணு. விருத்தப்பாக்களால் ஆனது. முதல் முதலில் விருத்தப்பாக்களால் ஆன நூல் அப்படின்ற சிறப்பு இதுக்கு இருக்கு. ஓகேவா? விருத்தப்பாக்களால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம். இளம்பகம் என்ற உட்பிரிவுகளை கொண்டது. இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, 13 இளம்பகம். அப்போ இளம்பகம் அப்படின்ற ஒரு உட்பிரிவுகளையும் கொண்டது. 13 இளம்பகங்களை கொண்டுள்ள இந்நூல் மணநூல் எனவும் அழைக்கப்படுகிறது. ஏன்னா அங்க அந்த இளம்பகத்துல இருக்க 13 பேர்ல 8 பேர் இவங்க கல்யாணம் பண்ணியிருக்காங்க. மணநூல் எனவும் அழைக்கப்படுகிறது. நாமகள் இளம்பகத்தில் நாட்டு வளம் என்னும் பகுதி பாடமாக அமைந்துள்ளது. ஏன்னா நாட்டு வளம், நாமகள் அப்படின்னா வந்து நாட்டினுடைய வளம். இதன் ஆசிரியர் யாருன்னா திருத்தக்க தேவர். இவர் யாரு? சமண சமயத்தை சேர்ந்தவர். திருத்தக்க தேவர் யாரு? சமண சமயத்தை சேர்ந்தவர். இவர் இன்பச்சுவை மிக்க இலக்கியமும் இயற்ற முடியும் என்று நிறுவும் வகையில் இக்காப்பியத்தை இயற்றினார். இன்பச்சுவை, நாட்டினுடைய வளம் எழுதியிருக்காரு. இன்பச்சுவையை பத்தியும் என்னால இயற்ற முடியும் அப்படின்னு சொல்லி இக்காப்பியத்துல கூறியிருக்காரு. இவரது காலம் 9ஆம் நூற்றாண்டு. சீவக சிந்தாமணி பாடுவதற்கு முன்னோட்டமாக நரி விருத்தம் என்னும் நூலை இயற்றினார். அதனாலதான் இது விருத்தப்பாக்களால் ஆனது. ஓகேவா? சீவகனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்டது சீவக சிந்தாமணி. இதுல இளம்பகம் அப்படின்னு சொல்லி உட்பிரிவை சொல்றோம். 13 இளம்பகம் இருக்கு. அது வந்துட்டு குணமாலையார், பதுமை கேமசரி, கனகா, விமலா, சுரமஞ்சியார், மண்மகள் பூ, இலக்கணையார், முத்தி. ஓகேவா? இலக்கண குறிப்பு. நற்றவம், நன்மை, நன்மை குட்டல் அப்படின்னு பிரியுமா? அப்படி இருந்துச்சுனாவே மை விகுதி வந்துச்சுனாவே அது பண்பு தொகை. செய்கோலம், செய்யும் கோலம், செய்கின்ற கோலம், அதை முக்காலத்தையும் உணர்த்துச்சுன்னா அது வந்து வினைத்தொகை. தேமாங்கனி, தேன் போன்ற மாங்கனி, உவமை தொகை. ஏன்னா போன்ற அப்படின்னு வருது இல்லையா, உவமை தொகை. இறைஞ்சி, ஈல முடியுதுன்னா வினையச்சம். கொடியனார் அப்படின்னா இடைக்குறை. இறைஞ்சி, இறைஞ்சி குட்டல் ஈ, இறைஞ்சினா பகுதி, ஈனா வினையச்ச விகுதி. ஓம்புவார், ஓம்பு குட்டல் இவ்வு குட்டல் ஆர், ஓம்புன்றது பகுதி, இவ்வு எப்பவுமே வந்து எதிர்கால இடைநிலை குறிக்கும், ஆறுன்றது பலர்பால் வினைமுற்று விகுதி. அவ்வளவுதான். Okay, thank you.